உரையாற்றி அமைதியான அமைதி தழும்பக்கூடிய அற்புதமான உரையை, நீண்ட உரையை வழங்கி பிரபஞ்சத்துக்கு எல்லா கணங்களும் இவ்வளவு ஆற்றலோட யுகம் மாறணும் அப்படிங்கிற அற்புதமான நிலையில வளம் வரையில நம்ம அந்த தெய்வங்களைத்தான் வணங்கி நிற்கும். அவங்களோட அனுகிரகத்தை பெறதுக்கு கந்தா காப்பாத்து, கடம்பா காப்பாத்து, கதிர்வேலா செல்வக்குமரான்னு இருக்கும். ஆனால் அவங்க எல்லாரும் பிரபஞ்சத்தை காப்பாற்றணும், யுகத்தை காக்க, கலியுகத்தை மறைச்சி தர்ம யுகத்தை மலர செய்யணும்னு அவங்க எல்லாம் வேண்டுதல் வச்சு எல்லாம் உலா வராங்க. அப்போ அவங்க பணியோட நம்ம பணி செய்யலை, வேண்டுதல் கூட நம்ம வைக்க வேண்டாம். கந்தா காப்பாத்து, கடம்பா காப்பாத்துன்னு சொல்ல வேண்டாம். சிவமே காப்பாத்து, நாராயணா காப்பாத்துன்னு சொல்ல வேண்டாம். அகத்தியா காப்பாத்துன்னு சொல்ல வேண்டாம். எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க பணியில நம்ம அவங்க பணி என்ன செய்ய சொல்றாங்க, தர்ம யுகத்துக்குள்ள நம்மளை வர சொல்றாங்க. வேற்று மாற்று நிலையெல்லாம் கடந்து யுகமாற்ற பணிக்கு நம்ம பணி ஏன் முதல்ல நம்மளை மாற்றுறதுதான் யுகமாற்ற பணின்னு ஆரம்ப நிலை அப்படிங்கிறத சொல்லி, நம்ம இருக்கிறதுக்குள்ள எது வேண்டாத விஷயங்களோ நம்ம இருக்கிறதுக்குள்ள விஷயங்களையெல்லாம் தூர எடுத்து, ஒவ்வாத விஷயங்களை தூர எடுத்து போட்டுட்டு மனித நேயத்தோட அன்போட கருணையோட நம்ம முதல்ல மாறையில நம்ம அதுக்கடுத்து கணங்களோட சேர்ந்து நம்மளும் யுகமாற்றத்துக்கு பணி செஞ்சிருவோம். செய்ய தூண்டிரும் உள்ள இருக்கக்கூடிய நல்லாற்றல் இறைவன் வந்து குடி ஒன்றுவான். அதற்கு சிவசபை ரொம்ப உங்களுக்கு உதவி செய்து பிரபஞ்ச புண்ணியத்தை வச்சு உள்ள வச்சிருக்கு. வந்த உடனே நீங்க மாறும்போது அந்த புண்ணியத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருது. நவக்கிரகங்களை தள்ளி நிற்க சொல்லிடுறாரு முருகப்பிரவங்களை. பஞ்சபூதங்களும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கிற நிலையில சபைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுனால நீங்க சபைக்கு கட்டுப்படும் போது பஞ்சபூதங்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு உடற்கூறுகள்ல இருந்து அத்தனை கூறுகளுக்கும் உங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்கு. எல்லா நிலையும் உயர்வா இருக்கு. அதுக்கு நம்ம கணங்களோட கலந்து இருக்கணும், இணைஞ்சிருக்கணும். கணங்களோட தன்மை நம்மகிட்ட இருக்கணும். அவங்கெல்லாம் அன்பே வடிவா இருக்காங்க. அன்பே சிவம் அப்படிங்கிற உயர்வான நிலை தான் இறைவனே அமர்ந்திருக்காரு. அதனால நம்மளும் அன்பா இருந்து இறை சபையோட இருந்து இறை சபை பணியை செய்யல, நம்ம பணியை இறை கணங்களெல்லாம் சேர்ந்து செஞ்சிருவோம். எந்த விதமான நமக்கு கவலையும் இருக்காது. அவங்க வழியில நம்ம போயில நம்ம வழியை அவங்க சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் சித்த சபையில நிலவி வருது. இங்க வர்றவங்க யாரும் கவலைப்படவே கிடையாது. வரும்போதுல கவலைகளோட வருவாங்க. பயணப்படும் போது அகத்திய பெருமான் இருக்காரு, ஆதிசைய கைலாய சிவசூட்சம நூல் இருக்கு, சிவசபை இருக்கு அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நம்பிக்கையோட எதிர்காலம் கண்ணுக்கே தெரியாது. அது இறைவனோட திருக்கரங்கள்ல திருக்கால்கள்ல சமர்ப்பணம் செஞ்சுட்டு கடந்து வந்த பாதையெல்லாம் மறந்துட்டு அற்புதமான நிகழ்காலத்துல நிஜமா வாழக்கூடிய வைக்கக்கூடிய அற்புதமான சபை சபை அப்படிங்கிறத சொல்லி சபை நோக்கி வாருங்கள், சபையோடு பயணப்படுங்கள், சபையின் கொள்கையோடு பயணப்படுங்கள், இறையாக பயணப்பட, இறை தன்மையோட இருங்க அப்படின்னு சொல்லி யுகம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, கலியுகம், தர்ம யுகம் மலர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ நீங்கள் எப்படி தர்மயுக தளத்தில் வந்துருங்க. தர்மயுக தளத்தில் கால் வைக்கும்போது கலியுகம் அப்படின்னு நகண்டுக்கிட்டே இருக்கு. அது போகிற இடம் பாதாள பள்ளம், காணாமல் போகக்கூடிய பாதை அது போய்கிட்டு இருக்கு. அதில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் தர்மயுக பயணத்தில் வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அற்புதமான தருணம் அதிலே இன்றைய நாள் தனிலே அற்புதமான அகத்தியம் எனும் ஜெகத்திய பெருமானின் திருப்படி பணிந்து, திருமுருக பெருமானின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிவோம். ஓம் அகத்தீசாய நமக. சரவண பவாய சண்முக பவாய ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நமக.